அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், குரூப் ஃபோருக்கான டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணி தமிழ் ஸ்டார்ட் பண்ணி சிக்ஸ் டு டென் முடிச்சிட்டோம். இப்போ ப்ளஸ் ஒன் தமிழ் புக்கு தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம Full Revision TEST பார்த்துட்டோம். இதை முடிச்சுட்டு நம்ம ப்ளஸ் டூ தமிழ் புக்கையும் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி, நம்ம இதில் ஆல்ரெடி வந்து பார்த்தோம்னா Full Revision TESTில் நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டோங்க. இப்போ அதனோட தொடர்ச்சியாக அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருனா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்து வந்துட்டுருக்கும். அது இல்லாமல் தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கும், அதுக்கான லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இருபத்தி ஆறாவது கொஸ்டின். தமிழ் தாய் நெருப்பினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டாலும் அவளது ஆபரணங்கள் தொலைவில் உள்ள நகரமான பாரிஸில் மிகவும் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படுகின்றன. இக்கூற்று யாரை பற்றியது? ஓகேங்களா? பாருங்கள், தமிழ் தாயோட அந்த எல்லாமே நெருப்பினால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாலும் ஆனால் அவரோட ஆபரணங்கள் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த பாரிஸில் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, பாதுகாப்பாக வச்சுட்ருக்காங்க அப்படின்றது இந்த கூற்று யாரை பற்றியது அப்படின்றது உங்களுக்கான கொஸ்டின். நல்லா பார்த்துங்க. இந்த கூற்றை சொன்னவர் வந்து உவேசா. இந்த கூற்றை சொன்னவர் வந்து உவேசா. ஆனால் யாரை பற்றிய கூற்றுடானா ஆனந்தரங்கர் பற்றிய கூற்று. அப்போ சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஆனந்தரங்கரோட நாட்குறிப்பை பற்றி தான் யார் சொல்லியிருப்பார், உவேசா வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்போ இதுதான் வந்து ஆனந்தரங்கர் பற்றிய அந்த கூற்று. வாவேசு ஐயர் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து சித்திரகுப்தனை போல் என்ன பண்ணியிருக்காரு, ஒன்று விடாமல் எல்லா பதிவுமே வந்து பதிச்சு வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாவேசு ஐயர். அடுத்து பாருங்கள், இருபத்தி ஏழாவது கொஸ்டின். பொன்னகர் என்பது பொன்னகர் என்பதன் இலக்கண குறிப்பு யாது? ஸோ பொன்னகர் அப்படின்றதோட அந்த இலக்கண குறிப்பு. ஸோ இப்போ இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தக்க தொகையும் ஏதாங்க இதுக்கான ஆன்சர். பொன்னை உடைய நகர். ஓகேங்களா? அப்போ ஐ அப்படின்ற வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கு. இரண்டாம் உடைய அப்படின்ற அந்த உடைய பொருளால் வந்ததால் இது இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தக்க தொகையும் வரும். ஓகேங்களா? அப்போ ஏதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து சீரத் எனும் அரபு சொல்லின் பொருள் யாது? ஸோ சீரத் அப்படின்ற அரபு சொல்லோட தெரிஞ்சு வந்தது தான் சீரா அப்படின்றதுங்க. ஓகேங்களா? அது சீறா புராணம் அப்படின்றதுல சீரா அப்படின்றது சீரத்திலிருந்து வந்தது. அந்த சீரத் அப்படின்றதோட பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை. என்னதுங்க? வாழ்க்கை. சீரா அப்படின்னா வாழ்க்கை அப்படின்ற பொருளை வந்து குறிக்குதுங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம். எரிவாள் என்பது எதுங்க? இருபத்தி ஒன்பது. எரிவாள் என்பது யாது? ஸோ எரிவாள் என்பதோட அந்த இலக்கண குறிப்பு யாது? எரிவாள்.
சூப்பர். எரிவாள்னா என்னதுங்க? வினைத்தொகை. எரிவாள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பி வினைத்தொகைங்க. ஓகேங்களா? ஸோ வினைத்தொகை தான் வந்து இலக்கண குறிப்பு எரிவாள். எரியும் வாள், எரிய போகின்ற வாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முக்காலத்தை உணர்த்தக்கூடியதாக இருக்கும். அப்போ எரிவாள் அப்படின்னா வினைத்தொகை, வினைத்தொகையில் தான் வரும். அடுத்த கொஸ்டின், ஆறு பதினாறு இருபத்தி ஆறு முப்பத்தி ஆறு என்ற பாடல் வரிசைகளை கொண்ட திணை வகை எது? பாருங்கள், நம்ம அகநானூறு பார்த்துருப்போம். அகநானூறை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இது கல்லிட்டு அணையிலே மணிமடை பாலும் நித்தில கோயில் மூன்று வகையாக பிரிச்சிருப்பாங்க. இதுக்கு நெடுந்தொகை நானூறு அப்படின்ற பெயரும் இருக்குங்க. ஓகேங்களா? இதில் ஒரு ஒழுங்கு உண்டுங்க. அதனால் என்ன பண்ணுவாங்க, இது வந்து பார்த்தா திணை வரிசை வந்து பாடல் வரிசையை கொடுத்துருப்பாங்க. அதில் ஆறு பதினாறு இருபத்தாறு முப்பத்தாறுன்றது வந்து பார்த்தீங்கன்னா மருத திணைக்குரியது. ஓகேங்களா? ஆறு பதினாறு இருபத்தாறு முப்பத்தாறுன்றது மருதத்திணைக்குரியது. சீதா வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ குறிஞ்சியை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு பன்னெண்டு பதினெட்டுன்னு வரும். பாலையை பொறுத்தவரையிலும் ஒன்று மூணு அஞ்சு ஏழுன்னு வரும். முல்லையை பொறுத்தவரையிலும் நான்கு பதினான்கு இருபத்தி நான்குன்னு வரும். நெய்தலை பொறுத்தவரையிலும் பத்து இருபது முப்பது நாற்பதுன்னு தான் வரும். ஓகேங்களா? அடுத்து ஊடலும் ஊடல் நிமித்தமும் எத்திணைக்கு உரியது? ரொம்ப முக்கியமானதுங்க. இதுலேருந்து கண்டிப்பாக வந்து பார்த்தா இந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் வந்து பார்த்தா இதுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின் வரும். ஊடலும் ஊடல் நிமித்தமும் எத்திணைக்கு உரியது? ஸோ ஊடலும் ஊடல் நிமித்தமும் எந்த திணைக்கு உரியது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மருதத்திணை. ஓகேங்களா? ஸோ சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஊடலும் ஊடல் நிமித்தமும் வந்து பார்த்தீங்கன்னா மருதத்திணைக்குரிய அந்த உரிபொருள் தான் ஊடலும் ஊடல் நிமித்தமும். ஓகேங்களா? ஸோ குறிஞ்சி திணையாக இருந்தால் புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், முல்லையாக இருந்தால் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும், மருதமாக இருந்தால் ஊடலும் ஊடல் நிமித்தமும், நெய்தலாக இருந்தால் இரங்கலும் இரங்கல் நிமித்தமும், பாலையாக இருந்தால் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும். ஸோ இந்த பொருளை தாங்க அது வந்து வரும். ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். பொருந்தா இணை எது? ஸோ பொருந்தா இணை எது? குறிஞ்சி. குறிஞ்சி அதாவது அங்கே அந்த அந்த திணைக்குரிய அந்த விலங்குகள் தான் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ குறிஞ்சி திணைக்குரிய விலங்கு வந்து பார்த்தீங்கன்னா கரடி. ஆமாங்க, குறிஞ்சி திணைக்குரிய விலங்கு வந்து பார்த்தீங்கன்னா கரடி, கரெக்டு தாங்க. அடுத்து முல்லை திணைக்குரிய அந்த விலங்கு வந்து பார்த்தீங்கன்னா முயல். முல்லை திணைக்குரிய அந்த விலங்கு வந்து பார்த்தீங்கன்னா முயல், இதுவும் கரெக்டு தான். மருதம், மருதத்திணைக்குரிய அந்த விலங்கு வந்து பார்த்தீங்கன்னா எருமை. ஆமாங்க, மருதத்திணைக்குரிய அந்த விலங்கு வந்து எருமை, நீர்நாய் ரெண்டுமே வந்து வரும். நெய்தல் திணைக்குரிய விலங்கு வந்து பார்த்தீங்கன்னா செந்நாய். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா நெய்தல் திணைக்குரிய விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா சுறாமீன். என்ன வரணுங்க? சுறாமீன் வரும். ஏன்னா நெய்தல் வந்து கடலும் கடல் சார்ந்த இடம் இல்லையா, அதனால் சுறாமீன் வரும். செந்நாய் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பாலைத்திணைக்குரிய விலங்கு. அப்போ குறிஞ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம், புலி, கரடி, யானை இது நான்கு வரும். முல்லை வந்து மான், முயல், மருதம் வந்து எருமை, நீர்நாய், நெய்தல் வந்து சுறாமீன், பாலை வந்து செந்நாய். அடுத்து இரவென்னும் ஏமாப்பில் தோணி கரவென்னும் பார்த்தாக்க பக்கு விடும் என இக்குறட்பாவில் உள்ள அணி எது? ஸோ இரவென்னும் ஏமாப்பில் தோணி கரவென்னும் பார்த்தாக்க பக்குவிடும் இக்குறட்பாவில் உள்ள அணி எது?
சூப்பர். இது பயின்று வந்திருக்கிற அணி என்னதுங்க? உருவக அணி. சி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். உருவக அணி தாங்க இதில் பயின்று வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ பிறர் எதிர்பார்த்து இறந்து வாழ்தல் என்னும் ஒரு பாதுகாக்கப்பட்ட படகு என்ன பண்ணுங்க, பாறை மேலே மோதினா என்ன ஆகிடும்? ஸோ வீணாக போயிடும். கொடாமை என்னும் பாதை மேலு. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணுறாங்க, பிறர் எதிர்பார்த்து வாழற அந்த வாழ்க்கையை ஒரு படகாக கூடயும், அங்கே கொடுக்காம போகிறத ஒரு பாறையாகவும், ஸோ இற நம்மளுக்கு தராமல் போயிடுறாங்க இல்லையா இறந்து போகிறப்போ, அதை வந்து ஒரு பாறையாகவும் இங்கே உருவகப்படுத்திக்கிட்டால இது வந்து பார்த்தீங்கன்னா உருவக அணி. சீதாங்க வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து காஞ்சிபுரம் கைலாசநாதரை கோயிலை அமைத்து அழியா புகழ் பெற்றவன் யார்? காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயிலை அழி அமைத்து அழியா புகழ் பெற்றவன் யார்? சூப்பர். யாருங்க? ராசசிம்மன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ராசசிம்மன். ஸோ விசித்திர சித்தன் அழைக்கப்பட்டவர் வந்து முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன். இவர் தான் நிறைய குடைவரை கோயில்களை கட்டியிருப்பார். அவர்கள் வழியில் வந்தவன் தான் அந்த ராசசிம்மன். இவர் தான் என்ன பண்ணியிருப்பாருங்க, ஸோ காஞ்சிபுரம் கைலாசநாதரை கோயிட்டு கையில் கட்டி அதிகமான வந்து புகழை வந்து அடைஞ்சிருப்பார். ஓகேங்களா? அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து நாற்பத்தோராவது கொஸ்டின் பாருங்கள். மாண்ட தவளை. எதுங்க? மாண்ட தவளை. Okay, sorry guys, question number கொஞ்சம் வந்து இதுவாகிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாண்ட தவளை, மாண்ட தவளை என்பது மாண்ட தவளை என்பதன் இலக்கண குறிப்பு யாது? சூப்பர். எதுங்க? பெயரச்சம். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். மாண்ட தவளை அப்படின்றதோட இலக்கண குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பெயரச்சம்ங்க. ஸோ பெயரச்சத்தில் தான் வந்து வரும் மாண்ட தவளை அப்படின்றது. அடுத்து திருவாசகத்தில் எத்தனை சிவத்தலங்கள் பாடப்பட்டுள்ளன? ஸோ திருவாசகத்தில் எத்தனை சிவத்தலங்கள் வந்து பாடப்பட்டுள்ளன? ஸோ திருவாசகத்தில் வந்து மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை சிவத்தலங்கள் பாடப்பட்டிருக்கு அப்படின்னா முப்பத்தி எட்டு சிவத்தலங்கள் வந்து பாடப்பட்டிருக்குங்க. திருவாசகத்தில் முப்பத்தெட்டு சிவத்தலங்கள் பாடப்பட்டிருக்கு. ஐம்பத்தோரு திருப்பதிகங்கள் வந்து இருக்குங்க. அப்போ முப்பத்தி எட்டு சிவத்தலங்கள் பாடப்பட்டுள்ளன. இதுக்கான ஆன்சர் சி. தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் என அழைக்கப்படுபவர் யார்? தமிழ் நாடக தலைமையாசிரியர் என அழைக்கப்படுபவர் யார்? ஸோ இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சங்கரதாஸ் சுவாமிகள். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சங்கரதாஸ் சுவாமிகள் தான் தமிழ் நாடக தலைமையாசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுறாரு, அழைக்கப்படுறாரு. ஸோ சங்கரதாஸ் சுவாமிகள்.
அடுத்து வியங்கோல் வினைமுற்றுடன் தொடர்பற்றது எது? வியங்கோல் வினைமுற்றுடன் தொடர்பற்றது எது? ஸோ வியங்கோல் வினைமுற்று, வியங்கோல் வினைமுற்றை பொறுத்தவரை நம்மளுக்கு தெரியும், அது கா ஏ இயர் அப்படின்ற அந்த வினைமுற்றோடு தான் வரும் நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? அப்போ இங்கே இருக்கிறதுல வியங்கோல் வினைமுற்றுடன் தொடர்பில்லாத எதுன்னு பார்த்தீங்கன்னா பேரன்பு. ஏன்னா அதில் வர எதில் வரக்கூடியது பேரன்பு வந்து பார்த்தீங்கன்னா பண்பு தொகையில் வரக்கூடியதுங்க. ஓகேங்களா? மீதி ஓதுக, பேசிடுக, ஆழ்க இது எல்லாமே வேங்கோல் வினைமுற்றுடன் தொடர்புடையது. பேரன்பு அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா எதோட வரக்கூடியதுனா பண்பு தொகையோட வந்து வரக்கூடியது. அடுத்து புறையோர் என்பது நாற்பத்தஞ்சாவது கொஸ்டின். புறையோர் என்பது என்ன? புறையோர் என்றதோட அந்த பொருள், புறையோர் அப்படின்னா யாருன்னா சான்றோர். புறையோர் அப்படின்னா பி வந்து சான்றோருங்க. ஓகேங்களா? புறையோர் அப்படின்றதோட பொருள் வந்து சான்றோர் அப்படின்ற மீனிங்கில் வந்து வரும், சான்றோர். அடுத்து பதிற்று பத்து எத்திணையில் அமைந்துள்ளது? ஸோ பதிற்று பத்து அப்படின்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த திணையில் வந்து அமைஞ்சிருக்குது? பதிற்று பத்து எனும் நூல் எந்த திணையில் அமைந்துள்ளது? ஸோ எட்டு தொகையில் ஒரு நூல் தான் வந்து பதிற்று பத்து. சேர மன்னர்கள் பத்து பேரோட அந்த வரலாறு சொல்லக்கூடிய நூல் தாங்க பதிற்று பத்து. ஸோ இது பாடாந்தனை. ஸோ பாடாந்தனையில் அமைஞ்ச நூல் தான் வந்து ஸோ பாடப்படக்கூடிய ஆண்மகனோட அந்த வீரம் கொடை வள்ளலை பற்றி பாடக்கூடியது தான் பாடாந்தனை. அந்த திணையில் அமைஞ்ச நூல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதிற்று பத்து. ஓகேங்களா? அடுத்து பாரம்பரியத்தில் வேரூன்றிய நவீன மனிதர் என அழைக்கப்பட்டவர் யார்? பாரம்பரியத்தில் வேரூன்றிய நவீன மனிதர் என அழைக்கப்பட்டவர் யார்? சூப்பர், யாருங்க? ரவீந்திரநாத் தாகூர். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பாரம்பரியத்தில் வேரூன்றிய நவீன மனிதர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் தான் வந்து அப்படி என்ன பண்ணப்பட்டிருப்பார், அழைக்கப்பட்டிருப்பார். அடுத்து பொருந்தா இணை எது? பொருந்தா இணை எது? உருட்டி. உருட்டி அப்படின்னா வினையச்சம். உருட்டினா என்னதுங்க? வினையச்சம். கரெக்டு தாங்க. உருட்டி அப்படின்னா வினையச்சம், இது கரெக்டாக தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து முன்னீர். முன்னீர் அப்படின்னா பண்பு தொகை. முன்னீர் அப்படின்னா பண்பு தொகை, இதுவும் சரிதான். ஓகேங்களா? ஏகுமீன். ஏகுமீன் அப்படின்னா முன்னிலை ஒருமை வினைமுற்று, தவறுங்க. ஏகுமீன் அப்படின்றது முன்னிலை ஒருமை வினைமுற்று தவறு. ஏன்னா ஏகுமீன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஏவல் பன்மை வினைமுற்று. ஏகுமீன் அப்படின்னா ஏவல் பன்மை வினைமுற்றில் வந்து வரக்கூடியது. முன்னிலை ஒருமை வினைமுற்று அப்படின்றது வந்து என்னது? தவறு. ஓகேங்களா? ஸோ தங்குதல் அப்படின்னா தொழிற்பெயர், அல்விகுதி பெற்று வரதுனால இது தொழிற்பெயர், இது கரெக்டு தான். அப்போ உருட்டி வினையச்சம், முன்னீர் பண்பு தொகை, ஏகுமீன்னா ஏவல் பன்மை வினைமுற்றில் வரணும். சி தான் அங்கே தவறாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் சி.
சென்னை மாகாண அரசால் ராவ் பகதூர் பட்டம் வழங்கப்பட்டவர் யார்? சென்னை மாகாண அரசால் ராவ் பகதூர் பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா மனோன்மணியம் பே சுந்தரனாருக்கு தாங்க வந்து வழங்கப்பட்டது. மனோன்மணியம் பே சுந்தரனார் இவர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி அப்படின்ற நூலை, த சீக்ரெட் வே அப்படின்ற நூலை என்ன பண்ணியிருப்பார், தமிழில் வந்து எழுதியிருப்பார். ஸோ இதனோட கிளைக்கதை தான் வந்து சிவகாமியின் சரிதம். மணி மணி ம மனோன்மணியத்தோட கிளைக்கதை தான் சிவகாமியின் சரிதம். இவருக்கு தான் என்ன பண்ணியிருப்பாங்க, சென்னை மாகாண அரசு ராவ் பகதூர் அப்படின்ற பட்டத்தை வந்து வழங்கியிருக்கோம். அடுத்து சிலப்பதிகாரத்தில் எத்தனை வகையான ஆடற்கலைகள் கூறப்பட்டுள்ளன? ஸோ சிலப்பதிகாரத்தை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு வகையான ஆடற்கலைகள் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்குங்க, சொல்லப்பட்டிருக்குங்க. அப்போ பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். பதினோரு வகையான ஆடற்கலைகள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ கைஸ், இடையில வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஸ்டின் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தவறுதலாக டைப் பண்ணப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ சாரி கைஸ், அது என்னோடய தவறு தான். ஓகேங்களா? ஒரு ஆறு கொஸ்டின் வந்து அங்கே மிஸ் ஆகிருக்குங்க. ஓகேங்களா? ஒரு சிக்ஸ் கொஸ்டின் வந்து உங்களுக்கு வந்து குறைவாக கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ சாரி கைஸ், மன்னிச்சிடுங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த தவறு வராமல் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ கைஸ், இப்போ இந்த இந்த ஆறு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ ப்ளஸ் டூ புக்கை முடிச்சுட்டு ப்ளஸ் டூ தனியாக ஒரு ரிவிஷன் பார்த்துட்டு மறுபடியும் plus one plus two book மட்டும் ஒரு தனி ரிவிஷன் பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா six to twelve six to twelve வரலும் ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக தமிழை நம்ம விட போகிறதில்ல. இது முடிச்சுட்டு ஓல்டு புக்கு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ ஓல்டு புக்கும் கண்டிப்பாக நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நிறைய பேர் ஓல்டு புக்கு கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக அதுக்கான இது ஒன்று ரெடி பண்ணிட்டுருக்கேன். புக்கு இல்லாதவங்க டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுங்க, இல்லை டவுன்லோட் பண்ணி கூட ஒரு ஃபோட்டோவில் வச்சுங்க. நம்ம டெஸ்ட் போடுறப்போ உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.